கதை நேரம்.
நம்ம கதை நேரத்துல எழுநூறாவது கதை நிறைவடைஞ்சது ஒட்டி குட்டீஸை எல்லாம் கதை அனுப்ப சொல்லியிருந்தோம். அப்படி ஈரோடுல இருந்து நமக்காக ரித்திக் சொல்லி அனுப்பின கதைய இப்ப கேட்கலாமா?
என் பேர் ரித்திக். நான் ஈரோட்ல இருந்து பேசுகிறேன். நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். கதையோட பாடம் பேர் தூக்குன குருவியும் ஒட்டகச்சிவிங்கியும். ஒரு ஊர்ல ஒரு தூக்குன குருவியும் அதோட குஞ்சுகளும் வாழ்ந்துட்டு வந்துச்சாமா. ஒரு நாள் குஞ்சுக மட்டும் கீச்சு கீச்சுன்னு கத்திட்டு இருந்துச்சாமா. அப்போ வந்து ஒட்டகச்சிவிங்கி வந்து அப்பாடி நம்மளுக்கு வயிறு நம்பிடுச்சு, நாம இங்கே தூங்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் வந்து குருவி குஞ்சுகளை சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லுச்சாமா. அப்போ இன்னும் பலமா சத்தம் போட்டுச்சாமா. இப்போ வந்து ஒட்டகச்சிவிங்கிக்கு கோவம் வந்து கிளைய ஒழுக்கிச்சாமா. அப்போ வந்து தூக்குன குருவி வந்துருச்சாமா. அப்புறம் வந்து ஏன் ஒட்டகச்சிவிங்கி என்ன கிளைய ஒழுக்கிற, உன்னோட குஞ்சுக சொல்ல எனக்கு பிடிக்கல, கத்துறது பிடிக்கல அப்படின்னு சொல்லிச்சாமா. அதுக்கப்புறமா இன்னும் பலமா உழுக்குச்சாமா. அப்புறம் வந்து குஞ்சுக பயந்துச்சாமா. அப்புறம் வந்து இந்த தூக்கின குருவி தவச்சிருக்கு அப்புறமா தவ பக்கத்துலயே குள குளத்துல இருந்த தவளை நமக்கு போய் இதை சொல்லுச்சாமா. அப்புறம் வந்து எங்களையும் தான் மிதிச்சிட்டு போறான் அப்படின்னு இந்த தவளை சொல்லுச்சாமா. அப்புறம் வந்து தேனியும் எங்களோட தூ கூட்டை பிச்சுட்டு போயிருது இந்த ஒட்டகச்சிவிங்கி அப்படின்னு நாங்கள் அமைதியாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லுச்சாமா. அப்புறம் மூணு பேர் சேர்த்து ஒரு திட்டம் போட்டுச்சாமா. அப்புறம் வந்து ஒட்டகச்சிவிங்கி ஒரு நாள் ரத்துக்கு வந்து படுக்கலான்னு வந்துச்சாமா. அப்போ வந்து அதுங்கெல்லாம் சேர்ந்து வட்டம் போட்டுச்சாமா. ஏன் இப்படி தொண்டை பண்ற அப்படின்னு கேட்க அந்த ஒட்டகச்சிவிங்கியோ, நீங்க தான் இதே மாதிரி எங்களுக்கு தொந்தரவு பண்ணீங்க, அதுதான் நாங்களும் பண்றோம் அப்படின்னு சொல்லிச்சாமா. இனிமே நான் பண்ண மாட்டேன், அது மன்னிப்பு கேட்டுச்சாமா, இதுவும் மன்னிப்பு கேட்டுச்சு, அவ்வளோதான்.